நூற்றை நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவாசிகள் பதினாறு முதல் இருபத்தி எட்டு அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசிரியத்துக்கு வந்தார் தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாள் தொழுகை கூடத்துக்கு சென்று வாசிக்க இருந்தார் இறைவாக்கினர் எஸ்ஐயாவின் கரோடு அவரிடம் கொடுக்கப்பட்டது அவர் அதை பிரித்த பொழுது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது ஆண்டோருடைய ஆவி என் மேல் உள்ளது ஏனெனில் அவர் எனக்கு அருள் செய்துள்ளார் ஏழைகளுக்கு நச்செறி அறிவிக்கவும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை அடையவும் பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டுகள் ஒழு முழக்கமிடவும் அறிவிக்கவும் அவர் என அனுப்பினார் பின்னர் அந்த ஏற்றை கருத்து ஏவலிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார் தொழுகை கொடுத்திருந்தவர்கள் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார் அவர் வாயில் வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று இவர் யோசப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினார் அவர் அவர்களிடம் நீங்கள் என்னிடம் மருத்துவரை உண்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் மறுமொழியை சொல்லி நீ நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டு எல்லாம் உன் சொந்த ஊராக இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாக கூறுவீர்கள் ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை உண்மையாக நான் உங்களுக்குச் சொல்கிறேன் ஏரியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகள் வானம் குவிந்தது நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது அக்காலத்தில் இஸ்ரேலுடைய கைப்பெண்கள் பலர் இருந்தனர் ஆவிலும் அவர்கள் எவரிடமும் எளிய அனுப்பப்படவில்லை சீதோனையும் சேர்ந்த சாரி பத்திரத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார் மேலும் இறைவாக்கினர் இலியாசாவின் காலத்தில் இஸ்ரேலுடைய தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர் ஆயினும் அவர்கள் எவரும் நோய் நீங்கவில்லை சிரியாவை சார்ந்த நாமனுக்கு நோய் நீங்கியது என்றார் தொழு கூட்டத்தில் இருந்தவர் யாவரும் இவர் கேட்டபோது சீற்றம் கொண்டனர் அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் ஊரில் அமைந்திருந்த மலை உற்றிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர் அவர் அவர்கள் நடுவே அளந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி